ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் வேலன் என்ற விறகுவெட்டி வாழ்ந்து வந்தான். அவனது வாழ்க்கை மிகவும் கஷ்டமானது. ஒவ்வொரு நாளும் அவன் காடு சென்று விறகுகளை வெட்டி அவற்றை நகரத்திற்கு கொண்டு சென்று விற்று அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் பிழைப்பு நடத்தி வந்தான். அன்றும் அப்படித்தான். வேலன் பெரிய விறகு கட்டை ஒன்றை வெட்டி அதை தன் தலையில் சுமந்து கொண்டு நீண்ட தூரம் நடந்து வந்தான். அவனது முதுகும் தோள்களும் வலியால் துடித்தன. ஒவ்வொரு அடியும் ஒரு பெரும் போராட்டமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அவனால் மேலும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. இந்த கஷ்டமான வாழ்க்கை வேண்டாம், இறந்து விடலாம் என்று முணுமுணுத்தவாறே தன் தலையில் இருந்த விறகு கட்டையை கீழே போட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் சோர்வாக அமர்ந்தான். வேலன் அப்படி சொன்ன அடுத்த கணமே அங்கு ஒரு நிழல் படர்ந்தது. அவனது முன் கருத்த மேகத்தைப் போல உயரமான கம்பீரமான ஒரு உருவம் தோன்றியது. அது மரணதேவன். மரணதேவன் வேலனை உற்று நோக்கினான். அவனது கண்கள் இருண்ட நட்சத்திரங்களைப் போல மின்னின. என்னை அழைத்தாயா? வா, என்னுடன் என்று ஆழமான கம்பீரமான குரலில் அழைத்தான். மரணதேவனைக் கண்டதும் வேலன் ஒரு கணம் அதிர்ந்து போனான். அவன் மரணத்தை விரும்பினாலும் அது கண்முன் வந்ததும் அவனுக்குள் ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. அவனது இதய துடிப்பு வேகமாகியது. திடீரென வேலனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஐயா மரணதேவரே, நான் உங்களை அழைக்கவில்லை. என் சுமை கீழே விழுந்துவிட்டது. சற்று தூக்கி என் தலையில் வையுங்கள் என்று தயக்கத்துடன் வேண்டினான். மரணதேவன் வேலனை ஒரு கணம் கூர்ந்து நோக்கினான். அவனது முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியதோ இல்லையோ, ஆனால் அவனது கண்களில் ஒரு புரிதல் தெரிந்தது. வாழ்க்கையின் மீதான ஆசை மரணத்தின் பயத்தை விட வலிமையானது என்பதை அவன் அறிந்தான். மெதுவாக மரணதேவன் குனிந்து வேலனின் விறகு கட்டையை எளிதாக தூக்கி அவனது தலையில் வைத்தான். விறகு கட்டை முன்பை விட இலகுவாக தோன்றியது. வேலன் மரணதேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தான். அன்று முதல் அவன் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் மதிக்கத் தொடங்கினான். கஷ்டங்கள் வந்தாலும் உயிர் வாழ்வதே ஒரு பெரும் வரம் என்பதை அவன் உணர்ந்தான்.